அன்பு குழந்தையே, உன் வீட்டில் விளக்கேற்றி விட்டாய் அல்லவா? அதன் தேவி ஒளியில் சாட்சியாக நீ என்னிடம் கேட்ட பிரார்த்தனையை நான் நிச்சயமாக நிறைவேற்றி தருகிறேன். இதோ இன்று உன் மனநிலையில் ஒரு பரிசை உனக்காக கொண்டு வந்துள்ளேன். சந்தோஷமாக பெற்றுக்கொள் குழந்தையே. உனது சகல கோரிக்கைகளும் வெற்றியும் நிறைவேறும். நீ எதிர்பார்த்ததெல்லாம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உன் எதிர்கால வாழ்க்கை நீ நினைத்தது போன்றே சிறப்பாக அமையும். கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கை நான் நினைத்தபடி மாறுவதே நீயே கவனித்து சந்தோஷிப்பாய். நீ இதுவரை இருந்ததை விட பல மடங்கு மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய். நான் கூறுகிறேன் அல்லவா, ஒரு நாள் உனக்கு உரிய நாளாக வரும் என்று. இதோ அந்த நாள் இந்த நாளாகவே அமையட்டும். இந்த நாளோடு எல்லாவற்றையும் மறந்துவிட்டு நாளை முதல் சந்தோஷமாகவே இருப்பாய். நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் உன் வாழ்க்கையில் நான் தான் நடைபெறும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரவில்லை என்றால் பல விஷயங்கள் கடைசி வரை உனக்கு தெரியாமலேயே போய்விடும். நீ போதுமான அளவு கஷ்டங்களை அனுபவித்து போதுமான அளவு அனுபவங்களையும் பெற்றுக்கொண்டாய். யார் எப்படி, யாருடைய முகத்தில் எப்படி இருக்கும் என்பதையும் நீ புரிந்து கொண்டாய். எது வந்த போதும் மன தைரியத்தை மட்டும் விட்டு விடாதே. என்னை நினைத்து என் நாமத்தை உச்சரித்து கொண்டிரு. உன் மனதில் இருக்கும் கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்து விடு. நடந்து முடிந்ததே மறந்து விடு. நடக்கப் போவதை மட்டும் பார். பல துயரங்கள் உன்னை துரத்தியது. நீ வாழவே கூடாது என்ற அர்த்தத்தில் எதை பற்றியும் நீ கவலைப்படாதே. நலமுடன் வாழ்வதை கிடைத்து நினைத்தவர்கள் மத்தியில் எதிர்த்து நின்று தைரியமாக செயல்படு. பயந்து ஒளியாதே, பயந்து ஒளியாதே, எதற்காகவும் கலங்காதே. எப்பொழுதும் தைரியமாக இரு. உன்னை தோற்று பேசியவர்கள் வியக்கும் வண்ணம் உனது நிலை உயரும். என் அன்னை வைத்து காட்டுவேன். இதோ இந்த நாளில் உனக்கு பரிசாக உன் மனதில் இருப்பதை நடத்தி தருகிறேன். உன் மனம் குளிரும் ஒரு செய்தி ஒன்று மீண்டும் வருவேன். யாரும் உன்னை கவனிக்கவில்லை என்று வருந்தாதே. உன்னோடு நின்று விளம்பும் உன் அன்னை தவறாமல் உன்னை கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றல் பெரும் சக்தி உனக்கு துணையாக இருக்கின்றது. தைரியமாக செயல்படு. உனக்கு துணையாக நான் என்றும் இருப்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன். அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். ஓம் சக்தி, ஓம் அதிபரா சக்தி.